அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது ராமனுடைய சிஷ்யனாக இருக்கும் இந்த ஆஞ்சநேயர் மந்திரத்தை கூறினால் அற்புதமான மாற்றங்கள் நடக்கும். இவர் ராமனுக்கு தூதனாகவும் சீதையை காப்பாற்றியவராகவும் ராமாயணத்தில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவராகவும் அஞ்சனா தேவிக்கு மகனாகவும் இருக்கக்கூடியவர் இந்த ஆஞ்சநேயர். இவருடைய மந்திரத்தை நம்ம பயன்படுத்தும் போது எல்லையில்லாத ஒரு கருணை ஏற்படும். நவக்கிரக தோஷங்கள், தொழிலில் வெற்றியே இல்லை அப்படின்றவங்களுக்கு தொழில் வளர்ச்சி, எதிராளி என்னை பாடாப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அதை பூரா போக்கக்கூடியவர் இந்த ஆஞ்சநேயர். இவருடைய தன்மை மிகவும் அருமையான ஒரு தன்மையாக இருக்கக்கூடியவர். வாயு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் காற்றிலேயே, அதாவது காற்றிலேயே எப்பவும் இருக்கக்கூடியவர் இது இந்த ஆஞ்சநேயர். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர். இவருடைய இந்த மந்திரம் நம்ம எப்பவும் போல் சூடம், பத்தி, சாம்பிராணி, வாழைப்பழம், கற்கண்டு, அவல், பொரி, கடலை இதுகளையெல்லாம் வச்சு ஒரு ஆஞ்சநேயர் ஃபோட்டோ வச்சு ஒரு செம்பு நிறைய தண்ணி வச்சு அதில் இந்த சின்ன ஒரு மூடி போட்டு இந்த மந்திரத்தை எழுதி அந்த தண்ணிக்குள்ளே போட்டணும். ஒரு பேப்பரில் எழுதி போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சு அதுக்கப்புறமா நம்ம ஒரு போர்வையை எடுத்து தலையோடு முக்காடு போட்டுக்கிறோம். முக்காடு போட்டு இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லி வரணும். அதுலேயும் மேலே ஒரு மந்திரம் சின்ன மந்திரமாக இருக்கும், கீழே ஒரு மந்திரம் இருக்கும். அந்த தியான மந்திரம் அப்படின்றத 11 தடவை சொல்லிவிட்டு அதுக்கடுத்து அந்த மூல மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். சொல்லும்போது இவருடைய முழு சக்தியும் நமக்கு கிடைக்கும். வராத பணம் வர, நடக்காத திருமணம் நடக்கும், குழந்தை பேர், எந்தெந்த இதில் தடை இருக்கோ அத்தனையும் வெற்றியாகும். உயர் பதவி, அரசு சம்மந்தப்பட்ட வேலை, திருமண தடை எல்லாத்தையும் மாற்றி அமைக்கக்கூடியவர். அதே போல் பூஜையில் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது உளுந்த வடை உளுந்த வடை இல்லைன்னா பருப்பு வடை அப்படின்னு சொல்லக்கூடிய இதை வைக்கணும். அப்போ தான் அதை ஏற்றுக்கிடுவார். ஏற்றுக்கிட்டு நம்ம என்ன காரியம் சொல்கிறோமோ அதை நடத்தி கொடுப்பார். இவர் வசியமாயிட்டா குறி சொல்லலாம். ஜாதகம் சொல்ல தெரியாதவங்க வந்து குறி மாதிரி சொல்லி அந்த மாதிரி நல்ல விதமாக கொண்டு வரலாம். இந்த மேலே இருக்கிற மந்திரத்தை ஓம் நமோ பகவதோ ஸ்ரீ ராம ராமதூதாய ஹனுமனாய வாயு குமாரோ நமக. அதுக்கடுத்து கதலி வனவாசா விருகோத சிரேஷ்டா ஸ்ரீம் ஸ்ரீம் ராம் ராம் ரீம் ரீம் சுவாக. இந்த இதை வந்து நல்லா இந்த மந்திரத்தை மட்டும் கொஞ்சம் வேகமாக அழுத்தமாக மன உணர்வோடு சொல்லணும். அப்படி சொல்லும்போது விரைவில் வந்து அந்த செம்பில் இருக்க தண்ணி அப்படி செம்பே ஆடும். ஆடும்போது இந்த மந்திரம் சித்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை வந்து கட்டு மந்திரமாக பயன்படுத்துகிறவங்க இதுக்கு கீழே அடி அடி முறி முறி தாக்கு தாக்கு கட்டு கட்டு அப்படின்னு கட்டு மந்திரமாகவும் அதை பயன்படுத்தலாம். அதே போல் நேற்று ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தார், ஏதோ ரகசியம் அப்படின்னு. அது கிடையாது. அந்த ரகசியம் அப்படின்றது அந்த இதில் இருக்க இதே மாதிரியே அந்த மந்திரத்தில் அதை எடுத்துட்டு அதுக்கடுத்து மாறு மாறு சாடு சாடு கட்டு கட்டு முறி முறி தெரி தெரி அப்புறம் யாருக்கு செய்கிறோமோ அவங்க பேரை சொல்லி நம்ம செஞ்சுக்கலாம். அதுதான் அதில் ரகசியம்னு ஒன்றும் கிடையாது. நேற்று கொடுத்த மந்திரத்தில். அதே போல் இந்த மந்திரமும் அதே மாதிரி கட்டு மந்திரமாகவும் பயன்படுத்தலாம், கட்டு அறுக்கிற மந்திரமாகவும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பயந்தவங்க பேய் பிசாசு பிடிச்சவங்களுக்கு இந்த மந்திரத்தையே ஒரு தாய்த்தா போட்டு கொடுத்தா நல்லா வேலை செய்யும். அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய இந்த மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்துங்க. எல்லோரும் பயன்படுத்த வேண்டி கேட்டுக்கிறேன். அதே போல் நான் போட்டிருக்க 44 வீடியோவையும் பார்த்து பாருங்கள். அதில் வந்து எல்லா தெய்வங்களை பற்றியும் சொல்லியிருக்கேன். இந்த கமெண்டில் கேட்ட தெய்வங்கள் பூரா அதில் இருக்குது. அதனால் அதை பற்றி அதையும் இதையும் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்தளவுக்கு நல்ல உன்னதமான மந்திரம் தான் இப்போ நான் கொடுத்துருக்கிற இது ஆஞ்சநேயர் மந்திரம். நேற்று கொடுத்தது நரசிம்மர் மந்திரம். இதை பார்த்து பயன்படுத்துங்கள். மிகவும் நன்றி, நன்றி.